நடந்த தேர்தலோட முடிவுகளே இன்னும் வெளியே வரல. ஏன் இந்தியா முழுமைக்கும் இன்னும் முழுமையான தேர்தல்களே நடந்து முடியல. அதுக்குள்ளேயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளும் சரி, தேசிய கட்சிகளோட தலைமைகளும் சரி, தங்களுடைய அடுத்த தேர்தலை பத்தி, அடுத்த தேர்தலோட அடுத்து நம்மளுடைய எதிர்காலம், அரசியல் எதிர்காலம் தமிழ்நாட்டுல வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி இப்பவே சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க அமைச்சிருக்கிற குழு, அவங்க அமைச்சிருக்கிற அமைப்புகள், குழுல இருந்து புழுல இருந்து ஆஹ் கருத்து கணிப்பு செய்யறவங்க வரைக்கும் எல்லாரும் அவங்களுக்கு கொடுத்த ரகசிய தகவல்கள், சர்வே முடிவுகள், பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடிய தகவல்கள்லாம் வந்து அத்தனையும் அவங்களுடைய உறக்கத்தை வந்து தொலைக்கிற ஒரு விஷயமா இருக்கு, அவங்களுடைய தூக்கத்தை கெடுக்கிற விஷயமா இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கு ஒற்றை காரணம் நாம் தமிழர் கட்சி, சீமான் அவர்களுடைய தேர்தல் பரப்புரை அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. அது மட்டும் இல்லாம மக்களுடைய எதிர்ப்பு, சில கிராமங்கள் தேர்தலையே புறக்கணிச்சது அப்படின்னு பல காரணிகள் இருக்கு. அதனால அவங்களுக்கு இப்பவே தூக்கம் தொலைஞ்சிருச்சு. அவங்களுடைய முடிவு என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு இப்பவே தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான் இது காட்டுது. அது என்ன மாதிரியான காரணிகள் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
ஏன்னா அது புலி, அது தமிழ் தான் பேசும். அது தமிழ்நாட்டு புலி, தமிழ் புலி.
முதல் விடயமா நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறத தாண்டி மக்கள் கிட்ட அவங்களுக்கு எந்த மாதிரியான எதிர்ப்பு இருக்கு அப்படிங்கிறத அவங்க இந்த முறை நேரடியா களத்துல நின்று அனுபவிச்சிருக்கிறாங்க. ஆமா, கிட்டத்தட்ட பனிரெண்டு கிராமங்கள்ல தேர்தல் புறக்கணிப்பு அப்படிங்கிறது நடந்திருக்கு. எந்த கட்சிக்கு ஓட்டு போட மாட்டோம், எங்களுக்கு இந்த தேர்தலே தேவையில்லை, நாங்க எதுக்காக உங்களுக்கு வாக்கு செலுத்தணும், நாங்க வாக்கு செலுத்துற அளவுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை அப்படிங்கிறத அனைத்து அரசியல் கட்சிகளையும் பார்த்து மக்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பனிரெண்டு கிராமத்து மக்கள். அதுக்கு காரணம் மக்கள் நலனுக்காக, இந்த மக்களுக்காக நாங்க செயல்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி கார்பரேட் முதலாளிகளுக்காக இந்த அரசுகள் கொண்டு வந்து செயல்படுத்த நினைத்த பல திட்டங்கள் தான் காரணம். உதாரணத்துக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்துல ஏகனாபுரத்துல இந்த ப கிட்டத்தட்ட பத்து பதிமூணு கிராமங்களை மொத்தமா சூறையாடி அஞ்சாயிரம் ஏக்கருக்கு மேல எடுத்து விமான நிலையம் அமைக்க போறாங்க. யாருக்காக வேண்டி? அம்பானி அதானிக்காக வேண்டி. அதே மாதிரி வேங்க வயல்ல வந்து குடிக்கிற தண்ணி தொட்டில மலம் கலந்தவனை கண்டுபிடிச்ச கண்டுபிடிக்க மாட்டோம்னு அடம்பிடிக்கிறாங்க. அதுதான் உண்மை. அதை கண்டுபிடிச்சு தராதனால ஒரு சின்ன விஷயத்த கூட கண்டுபிடிச்சு எங்களுடைய கரையை துடைக்கிறதுக்கு நீங்க மறுக்கிறதுனால உங்களுக்கு நாங்க ஏன் வாக்கு செலுத்துறோம் அப்படின்னு சொல்லி அவங்க மறுத்திருக்கிறாங்க. இது மாதிரி தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட பனிரெண்டு கிராமங்கள் வந்து தேர்தலை புறக்கணிப்பு புறக்கணிப்பு செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து அரசு ஊழியர்கள் தான் வந்து இந்த தேர்தலை நடத்துறதுல முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. குறிப்பா ஆசிரியர்கள். இவங்க எல்லாரையும் வந்து கடந்த காலத்துல கடந்த இந்த மூன்று வருட திமுக ஆட்சியில வந்து எப்படி வீதியில இறங்கி போராட வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் வந்து பார்த்து அந்த அரசு அதிகாரிகள் அந்த ஆசிரியர்கள்லாம் இந்த முறை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு சீமானுக்கு பெருவாரியாக வாக்கு செலுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து அவங்களுடைய உளவுத்துறை, அவங்க அமைச்ச டீமு, அவங்க அமைச்ச குழு குழு எல்லாமே போய் அவங்களுக்கு சொன்னதுனால இப்போ அவங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ள ஒரு கலக்கத்தை உண்டு பண்ணியிருக்கு. இந்த முறை நம்ம ஒருவேளை விளிம்பு நிலை விளிம்புல போய் வென்று வந்தா கூட இந்த வெற்றி அப்படிங்கிறது நமக்கு சாதாரணமா கிடைச்சிடல. நம்ம வந்து கிட்டத்தட்ட வேற ஒரு விளிம்புல போய் வெற்றி வெற்றி பெற்று வந்திருக்கோம். அடுத்த தேர்தலில் வந்து இது நமக்கு கிடைக்கிறது வந்து குதிரை கொம்பு அப்படிங்கிறது அவங்க தெளிவா உணர்ந்திருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி பணம் அப்படிங்கிற ஃபேக்டர் வந்து இந்த தடவை வேலை செய்யல அப்படிங்கிறதையும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். எல்லாத்துக்கும் மேல கிட்டத்தட்ட இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் தான் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வந்து வந்திருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு தேர்தல்கள்ல வந்து திராவிட கட்சியை சார்ந்த எல்லா மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் தொடங்கி வேட்பாளர், எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர் வரைக்கும் பணத்தை அள்ளி எரிஞ்சிட்டாங்க. இப்போ இந்த முறை வந்து தலைமையிலிருந்து பணம் வந்தாலும் அதை நம்ம இழந்ததை திருப்ப எடுத்துக்கணும் அப்படிங்கிற நினைப்புல மக்களுக்கு இவங்க ஓட்டுக்கு கொடுக்க வேண்டிய காசையெல்லாம் கொடுக்காம பாதி இவங்களே சுருட்டிக்கிட்டு மக்களுக்கு குறைவா பண பணத்தை கொடுத்தது, கொடுக்காமலே விட்டது, இப்படி பல சம்பவங்கள் அரங்கேறி இருக்கு. வாங்கிய பழக்கப்பட்ட சில பேருக்கு கொடுக்கன்ற கோபம் ஒரு பக்கம், அதனால மாத்தி போட்டுக்கிறாங்கன்றது ஒரு பக்கம் நடந்தாலும், இன்னொரு பக்கம் காசை கொடுத்து நம்மளை ஏமாத்துறாங்க, இவங்க கொடுக்குற காசுக்காக இவங்களுக்கு வாக்கு செலுத்தக்கூடாது அப்படிங்கிற தெளிவு மக்களுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது உண்மை. அதுக்கு ஒரு சரியான உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இப்ப சமீபத்துல பெஞ்ச மழையில சென்னையில வந்து வெள்ளக்காடாச்சு, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்லாம் வெள்ளக்காடா மாறிச்சு. அந்த சூழ்நிலையில இவங்க ஆறாயிரம் ரூபாய் நிவாரணம் எல்லாம் கொடுத்தாங்க இல்லையா, அந்த நிவாரணத்தை கூட சில கிராம மக்கள் நாங்க வாங்க மாட்டோம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதாவது நிவாரணம் அவங்க பாதிக்கப்பட்டிருக்க சூழ்நிலையில கூட ஒரு சிறு தொகையை கொடுத்தா அதை கூட நாங்க வாங்க மாட்டோம், இதை வாங்குறதுனாலதான் நீங்க வந்து பிச்சைக்காரமா நடத்துற, ஓசி பஸ்ன்னு சொல்ற, என்ன ஆயிரம் ரூபாய் வந்துடுச்சா, என்ன பலபலன்னு இருக்கீங்களா அப்படின்னு எல்லாம் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லி மறுத்தாங்க. குறிப்பா சென்னை கொருக்குப்பேட்டையில ஒரு பகுதியில மக்கள் வந்து அந்த ஆறாயிரத்தை வாங்க மாட்டேன்னு சொன்னதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டோம். இப்ப மக்களும் அந்த அளவுக்கு விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறது உண்மை. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த மாதிரி வாக்கு சேகரிக்க போகும்போது திமுகவுடைய மேல் மட்டத்துல மட்டத்திலிருந்து அடிமட்டத்து வரைக்கும் உள்ளவங்களுக்கு என்ன மாதிரியான எதிர்ப்பு வந்து மக்கள் மத்தியில இருந்துச்சு அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. வண்டியை விட்டு இறங்காம திருப்பி அனுப்பிச்ச சம்பவங்கள்லாம் வந்து நடந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. இது எல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா இது இந்த இடத்துல யாருடைய கை ஓங்கி இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டிய தேவை இருக்குல்ல. இப்ப இந்த கருத்து கணிப்புகள்ல அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் திமுக வந்து ஸ்வைப் ஸ்வீப் பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படிலாம் சொல்லி சொல்றாங்க. ஆனா உண்மையிலே நிலவரம் அப்படி இருக்கா அப்படின்னா நிச்சயமா இல்லை அப்படிங்கிறதா உண்மை. ஒருவேளை அதிகமான தொகுதிகளை திமுக வென்று வந்தாலும் எட்ஜில எந்த ஒரு விளிம்பு நிலையில தான் வந்து குறைந்த வாக்குகள் வித்தியாசத்துல தான் வெல்லுவாங்க. அப்படி வெல்கிற பட்சத்துல அதை அதுக்கு அந்த அந்த வாக்கு யாருக்கிட்ட பறி போயிருச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா அது அதிமுக கிட்டயே பிஜேபி கிட்டயே போயிருக்காது, அது நாம் தமிழர் கட்சிக்கு தான் அந்த வாக்குகள் வந்து வந்து சேர்ந்திருக்கு அப்படிங்கிறத அவங்களுக்கு வந்து தகவலை உறுதிப்படுத்துறதுனாலதான் அவங்க இன்னைக்கு இந்த கொதிநிலைக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அவங்களுடைய அரசியல் எதிர்காலம் வந்து கேள்விக்குறியா மாறி நிக்கிறத அவங்க இன்னைக்கு உணர்ந்திருக்கிறாங்க. அதனாலதான் அவங்க இன்னைக்கு கொதிநிலைக்கு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத தெளிவா பார்க்க முடியுது. இதை முன்னாடியே தெரிஞ்சதுனாலதான் நாம் தமிழர் கட்சிக்கு பூத்தி ஏஜெண்டே வரக்கூடாது, பூத்துல இருந்து வெளியே போ, பூத்து எடுத்துனா நாளைக்கு வரக்கூடாது, தேர்தலுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி தேர்தலுக்கு முத நாளே போய் வீட்டுல போய் அடிச்சு மண்டையை உடைக்கிற சம்பவங்கள்லாம் அவங்களுடைய உதிரி கட்சிகளை வச்சே செய்ய வச்சாங்க. இந்த மாதிரி பல இடங்கள பல தாக்குதல்கள் நடத்தினாலும் அத்தனையும் மீறி நாம் தமிழர் கட்சி தான் அதிகமா வாக்கு வாங்கி இருக்கிறது அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு வந்து அதிகாரப்பூர்வ தகவல். அதனாலதான் இப்பவே கதற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில நாட்கள்ல வந்து எப்படி மாறப்போகுது களம் அப்படின்னா, தமிழ்நாட்டுல சீமானை எதிர்த்து பேசினாதான் அரசியல் செய்ய முடியும், நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து பேசினாதான் அரசியல் செய்ய முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை உருவாயிருக்கு. இதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு இதோட பெரிய பயம் ஒண்ணு என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி கிறிஸ்தவ இஸ்லாமியர் ஓட்டு வந்து நமக்கு மொத்தமா வந்துடும், அது ஒரு இலவசமா வந்துடும், அதை பேச வச்சுதான் நம்ம வந்து வெற்றி பெறுறோம், அது எந்த காலத்துலயும் வந்து நம்மளை விட்டு போகாதுன்னு நினைச்சிருந்தா அவங்களுடைய நம்பிக்கையில இன்னைக்கு மண்ணள்ளி போட்டிருக்காங்க. பெருவாரியான கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இன்னொன்னு, தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலை வந்து யாரு ஜெயிக்க போறானோ யாரு வெல்ல போறானோ அவனுக்கு நம்ம வந்து வாக்கு செலுத்துறது நல்லது, அவங்களுக்கு தான் வாக்கு செலுத்தணும், தோக்குறவனுக்கு ஏன் வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிற மனநிலையில தான் இவ்வளவு நாள் வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாறி மாறி வாக்கு செலுத்தினாங்க. ஆனா இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி நான்கு தொகுதி ஜெயிச்சு வந்து வென்று வந்துட்டாலோ இல்ல அப்படின்னா வாக்கு சதவீத அடிப்படையில பத்து இருபது சதவீதத்தை கூட்டி கூடுதலா வந்துட்டாங்களோ, ஒரு இருபது சதவீதம் வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அப்ப அடுத்த தேர்தலில் வந்து சீமான் தான் முதலமைச்சர் அப்படிங்கிற மனநிலை ஒரு பொது மனநிலை உருவாக்கப்பட்டுடுச்சு அப்படின்னா உறுதியா நம்மளுடைய அரசியல் எதிர்காலம் காணாம போயிடும். நிச்சயமா அடுத்த தேர்தலில் சீமான் வென்று வந்துடுவார் அப்படிங்கிறது அவங்க உணர்ந்ததுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பறக்குறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. இதுல நாம் தமிழர் கட்சிக்காரனா ஒரு தமிழ் தேசியவாதியா நாம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த இரண்டு வருட கேப் இருக்கு, கிட்டத்தட்ட இருபத்தி நாலு இப்போ இருபத்தி ஆறுல தேர்தல் வரப்போகுது அப்படின்னா இந்த சமயத்துல நம்ம சந்திக்க போற சந்திக்கிற அத்தனை நபர்கள்கிட்டையும் அரசியல் பேசணும், தமிழ்நாட்டுடைய அரசியல் நிலவர நிலவரங்களை எடுத்து சொல்லணும், இந்த அரசினுடைய நடவடிக்கைகள், திட்டங்கள், செயல்பாடுகள், இதுக்கு பின்னாடி மக்களுக்கு எதிரான சதி என்னெல்லாம் வந்து அடங்கி இருக்கு, மக்கள் நம்ம எப்படிலாம் பாதிக்கப்பட போறோம் இவங்களால அப்படிங்கிறத எடுத்து சொல்லணும். இவங்க கொடுக்குற இலவசங்கள் அத்தனைக்கும் வந்து இவங்க கொடுக்குற பணம் அத்தனைக்கும் வந்து நாம தான் நாளைக்கு வட்டி முதலமா சுமக்க போறோம். இவங்க வந்து உலக வங்கியில வாங்கி கொடுக்குற கடன்ல இருந்து உள்ளூர் கார்பரேட் முதலாளிகிட்ட வாங்கி கொடுக்குற கடன் வரைக்கும் அத்தனைக்கும் வட்டி முதலும் நாளைக்கு நாமளும் நம்மளுடைய தலைமுறை தான் கொடுக்க போகுது அப்படிங்கிறத உறுதி நம்ம வந்து மக்களுக்கு தெளிவா எடுத்து சொல்லணும். இந்த திரைமறைவு அரசியல் எல்லாம் வந்து அம்பலப்படுத்தி ஒரு ஒருத்தரையும் அரசியல்படுத்தி அவர்களை தமிழ் தேசியர்களாக, நாம் தமிழர் கட்சிக்கானவர்களாக, இந்த மண்ணுக்கான மக்களுக்கானவர்களாக மாத்தணும். அந்த வேலையை நம்ம செஞ்சாலே போதும், தானாக அடுத்த தேர்தலில் அடுத்த தேர்தல் நமக்கானதாக இருக்கும், அடுத்த ஆட்சியும் அதிகாரமும் தமிழர்களுக்கானதாக இருக்கும். அதை உறுதி செய்ய வேண்டிய வேலை ஒரு ஒரு தமிழனுக்கும் இருக்கிறது.